சமீபத்தில் நான் பார்க்கிற ஒரு சில வீடியோ பார்க்கின்ற போது கொஞ்சம் எனக்கே வருத்தமா இருந்தது. ஒரு ஆபத்தான நிலை காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசினருக்கு. இந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு தெரிந்த வகையில் அவரவருடைய வழிபாட்டின் காரணமாக ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. பயமுறுத்தல் என்பது பயமுறுத்தல் என்பது வேண்டவே வேண்டாம். இந்த தேசத்தினுடைய தலைமையை உருவாக்கிடக்கூடிய ஒரு இடத்தினை ராசிக்க இந்த தேசத்தை தீர்மானித்திட நிர்மாணித்திடக்கூடிய சக்தியினை Sun Astro TV நேயர்களை உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு கிரக பயிற்சிகளின் போதும் பல்வேறு தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கிட்டு வரேன். இந்த நேரத்தில் ஒரு சின்ன தகவல்களையும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. பொதுவாக கிரகங்களை பற்றி நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரேன். இந்த கிரக சஞ்சார நிலை, அவர்கள் அமருகின்ற இடம், அந்த இடத்தில் அவர்கள் எத்தனை நாட்கள் எத்தனை மாதம் அமருவார்கள், அமருகின்ற போது எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்திட்டு வர நான். இதுல சமீபத்தில் நான் பார்க்கிற ஒரு சில வீடியோ பார்க்கின்ற போது கொஞ்சம் எனக்கு வருத்தமா இருந்தது. என்ன வருத்தமானா, இந்த சுனாமி வருவதற்கு முன்னால் இல்லை வந்த பின்ன தான் பேசினாங்க. அதை கொரோனா வரதுக்கு முன்னாடி யாரும் சொல்லலை. ஆனால் கொரோனா வந்த பிறகுதான் இந்த கிரக சேர்க்கை இப்படி இருக்கு அப்படி இருக்கு. இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ரிஷபராசிக்குள் ஐந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிறார்கள். எப்போ? ஐந்தாம் தேதி சஞ்சரிக்க போகிறார்கள். ஒரு ஆபத்தான நிலை காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசினருக்கு. எதிர்பார்ப்புகள் எல்லாம் சங்கடமாகும், பெரிய பிரச்சனை தேசத்தில் உருவாக போகிறது. இது போன்ற கற்பனாவாதங்களை ஒரு சிலர் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லியாகணும். இரண்டு விஷயங்களை நாம் கவனிக்கணும். பனிரெண்டு ராசிகளை பார்க்கின்ற போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷ ராசி. இது ஒரு பக்கம். இந்திய தேசம் என்று வருகின்ற போது இந்த நாட்டின் ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு மையமாக வைத்து பார்க்கின்ற போது இந்த ஐந்தாம் தேதி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெற இருக்கிறது அப்படின்னு ஒரு கதையை விட்டுக்கிட்டு இந்த சேர்க்கையின் காரணமாக பல்வேறு சம்பவங்கள் நடைபெற இருக்கிறது. இந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு தெரிந்த வகையில் அவரவருடைய வழிபாட்டின் காரணமாக ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ரெண்டு விஷயத்தை பார்த்தே ஆகணும். அவர்கள் சஞ்சரிக்கின்ற இடம், அவர்கள் பார்க்கின்ற இடம், கிரகங்கள், அவர்களுக்குள்ள நிலை, இந்த நிலைகளையெல்லாம் பார்த்தாங்க. நம்ம ரிஷபராசிக்குள் சஞ்சரிக்கின்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிரன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார், புதன் நட்பாக சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சார நிலை, இந்த நான்கு கிரகங்களும் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ரிஷப ராசிக்குள் தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி நான்கு கிரகங்களும் ரிஷப ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் எந்த விதமான பிரளயமும் ஏற்பட்டு விடவில்லை, எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடவில்லை, எந்த விதமான மாற்றமும் ஏற்பட்டு விடவில்லை. அதனால பயமுறுத்தல் என்பது பயமுறுத்தல் என்பது வேண்டவே வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். ஏன்னா இரண்டாம் இடத்தை தான் சஞ்சரிக்கிறாங்க. அது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். சஞ்சரிக்கின்ற கிரகம் குரு பகவான் சுபகிரகம் அங்க இருக்காரு. இதற்கும் மேலாக ஒரு நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேசத்தினுடைய தேர்தல் முடிவு ஜூன் மாதம் நாலாம் தேதி வெளிவருகிறது. இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்பது ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி. நம்முடைய தேசத்தின் ராசி என்பது கடகராசி. கடகராசிக்கு இந்த ரிஷபராசி என்பது பதினொன்றாவது இடம், லாபஸ்தானம். அதற்கும் மேலாக இந்த ஐந்து கிரகங்களும் தன்னுடைய ஏழாம் பார்வையின் வழியாக பார்க்கின்ற ராசி விருட்சிக ராசி. இந்த தேசத்தினுடைய தலைமையை உருவாக்கிடக்கூடிய ஒரு இடத்தினை, ராசிக்கு ஐந்தாம் இடத்தினை, செவ்வாய் பகவானுடைய வீட்டினை ஐந்து கிரகங்களும் ஒன்றாக பார்க்கின்றார்கள். அப்ப சொல்லவ வேணும், ஒரு நிலையான ஆட்சி அமையும் என்பதை தவிர வேறு எந்த விதமான சங்கடங்களும் இந்த நாட்டிற்கு ஏற்பட போவதில்லை. இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்பது சுபமான பலன்களை மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பினை நிறைவேற்றிடக்கூடிய, இறை வழிபாட்டினை ஏற்றிடக்கூடிய, மனதினை தெளிவுபடுத்திடக்கூடிய மாற்றங்களை உருவாக்குமே ஒழிய எந்த விதமான அசம்பாவிதத்தையும் இந்த நாட்டில் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. குரு பகவான் பார்க்கின்ற போது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற போது இந்த நாட்டிற்கு சுபிட்சமான பலன்கள் உண்டாகுமே ஒழிய சங்கடமான பலன்கள் ஏற்படுவதற்கு துளியளவும் வாய்ப்பில்லை. அங்கே சஞ்சரிக்கின்ற நாலு கிரகங்களின் பார்க்கின்ற போது ஞானக்காரகன் குரு பகவான், வித்யாக்காரகன் புத பகவான், அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். மனக்காரகன், உடல்காரகன் சந்திரன், ஆத்மகாரகன் சூரியன். இந்த தேசத்தை தீர்மானித்திட நிர்மாணித்திடக்கூடிய சக்தியினை ஐந்தாம் தேதி அவர்கள் ஐவரும் இணைந்து வழங்குகிறார்கள். இதுதானே தவிர வேறு எந்த விதமான சங்கடங்களும் இந்த தேசத்திற்கு ஏற்பட போவதில்லை. ஒரு நிலையான ஆட்சி அமையும். ஐந்து கிரக சேர்க்கை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.